வணக்கம் மளிகை கடைக்காரர்களே. குயிக் காமர்ஸ் வணிகம் எப்படி நம்முடைய வணிகத்தை அபகரிக்கிறது என்பதை இன்னொரு உதாரணத்தோடு இன்றைக்கி நான் சொல்ல வந்திருக்கேன். இதில் பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரே ஒரு வாழைத்தண்டு காட்டுறேன். அதோடைய குறிப்பு விலை அவங்க போட்டிருக்கிறது பதிமூணு ரூபா. இந்த ஒரே ஒரு வாழைத்தண்டை குயிக் காமர்ஸ் நிறுவனம் இரவு பதினோரு மணிக்கு ஆர்டர் போட்ட ஒரு குடும்ப தலைவிக்கு காலை ஏழு மணிக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சப்ளை கொடுக்குறாங்க. இது யோசிச்சு பாருங்கள், மொத்தமே அதோட விலை குறிப்பு விலையே பதிமூணு ரூபா. அதில் அவன் டிஸ்கவுண்ட்டு கொடுத்து எட்டு ரூபா தான் வாங்கிட்டு போகிறான். அப்போது மளிகை கடையும் காலையிலும் மாலையிலும் காய்கறி வியாபாரத்தையும் சேர்ந்து நடத்தி வியாபாரம் செ வாழ்வாதாரத்தை செய்யும் உங்களுடைய நிலைமை என்னாகும் என்பதனை யோசிக்க அவசியம் யோசியுங்கள். ஆபத்து ஏற்கனவே நம் கதவுகளை தட்டி உள்ளே பூந்து விட்டது. மேற்கொண்டு தொடராமல் வெளியில் துரத்துவது நம் கடமை.